முதல்ல திரு பாலச்சந்திரன் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். பீகார் காற்று தமிழ்நாட்டில் வீசுகிறதோ? ஏற்கனவே பல முறை பிரதமரும் வருத்தத்தை பதிவு பண்ணியிருக்கிறார், என்னால் தமிழில் பேச முடியவில்லையே அப்படின்னு கடந்த காலகட்டங்களில். இன்னைக்கும் அந்த விஷயத்தை அவர் பதிவிட்டு பேசியிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக பிரதமருடைய பேச்சை எந்த வகையில் நாம் புரிஞ்சுக்கலாம்?
ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துற மாதிரி பேசியிருக்காருன்னு எடுத்துக்கணும். வேற எப்படி எடுத்துக்க முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து tamil படிக்க முடியலன்னு வருத்தப்படுறேன்னு சொல்ற இவரு சம்ஸ்கிருதத்துக்கு எவ்வளவு பணம் கொடுக்குறாங்க, tamil தமிழுக்கு எவ்வளவு பணம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஒரு நூறு கோடி கூட tamil வளர்ச்சிக்கு இவங்க கொடுத்ததில்லை. ஆனா சம்ஸ்கிருதத்துக்கு சில ஆயிரம் கோடி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது உண்மை. சம்ஸ்கிருதத்துக்கு கொடுக்கறத பத்தி எனக்கு எந்த விதமான கம்ப்ளைண்ட் கிடையாது. ஏன்னா ஐநா வந்து யுனிசெஃப் வந்து உலகின் செம்மொழிகளாக ஆறு மொழிகளை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த ஆறுல ரெண்டு மொழிகள் இந்தியாவை சேர்ந்தவை. அந்த ரெண்டும் சம்ஸ்கிருதமும் தமிழும். செம்மொழிகளாக இருப்பதற்கான ஏழு அல்லது எட்டு தகுதிகள்ல அத்தனை தகுதிகளையும் பெற்ற ஒரே மொழி tamil தான். ஏன்னா சம்ஸ்கிருதமோ லத்தீனோ இன்னைக்கு வந்து நான் ஸ்போக்கன் லாங்குவேஜஸ், பேசும் மொழியாக அவைகள் இல்லை அப்படிங்கிறது அவைகளுக்கு ஒரு குறை. ஆனா tamil வந்து பேசும் மொழியாகவும் இருக்கு. அப்போ மூச்சுக்கு மூச்சு tamil தமிழ்னு பேசுற இவர் என்ன செஞ்சிருக்கணும்? tamil இப்ப நம்ம தமிழ்நாடு வந்து இந்தியாவுக்குள்ளதான் இருக்கு அப்படிங்கிறது பிரதமருக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப தமிழுக்கு உள்ள பெருமை இந்தியாவுக்குள்ள பெருமை தான், சம்ஸ்கிருதத்துக்கு உள்ள பெருமை இந்தியாவுக்குள்ள பெருமைங்கிற மாதிரி தமிழுக்கு உள்ள பெருமை இந்தியாவுக்குள்ள பெருமை. அப்போ அந்த காலத்துல இருந்து செம்மொழியாக செந்தமிழாகவும் பயில்கின்ற மொழியாக பைந்தமிழாகவும் இருக்கின்ற ஒரு மொழி tamil மொழி நம்ம இந்தியாவில் இருக்கு. அது உலகின் செம்மொழிகள் ஒன்றாக இருக்கு. அதனால tamil சேர் எல்லா பல்கலைக்கழகங்கள்லையும் மற்ற மாநிலங்களில் உள்ள பல்கலைக்கழகங்கள்ல வைக்கணும், நம்ம அதை படிச்சுக்கணும். சம்ஸ்கிருதத்தை படிக்கிறதுக்கு நம்ம முயற்சிகள் எடுக்கிற மாதிரி தமிழை சொல்லிக் கொடுக்கறதுக்கு முயற்சி எடுக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தா இவர் உண்மையிலேயே tamil மேல பற்று உள்ளவர்னு சொல்ல முடியும். அதை விட்டுட்டு சும்மா போற போக்கில் நான் tamil படிக்கலன்னு வருத்தப்படுறது, ஏதாவது ஒரு குறளை ஏதாவது சொல்றது முயற்சி பண்றது, தப்பு தவறுமா சொன்னாலும் குறளை சொல்றதுக்கு முயற்சி எடுக்கிறாங்கிற அளவுல எனக்கு சந்தோஷம் தான். ஆனா இதெல்லாம் வந்து வெற்று பேச்சு, வெற்று வேட்டு, ஏத்தரு எதுவுமே கிடையாது.
இல்ல இதுல இன்னொரு ஒரு விஷயமும் சொல்லுவாங்களே திரு பாலச்சந்திரன், இப்ப தமிழை வளர்க்க தமிழர்கள் இத்தனை கோடி பேர் இருக்கிறாங்க, தமிழ்நாடுன்னு ஒரு மாநிலம் இருக்கு, தமிழ்நாட்டு அரசாங்கம் இருக்கு, ஆனா சமஸ்கிருதத்துக்கு அந்த வகையில தனிப்பட்ட எந்த விதமான ஒரு அமைப்பும் இல்லை. அப்ப நம்ம நாட்டு ச ஒரு ஒரு செம்மொழியை வளர்ப்பது மத்திய அரசுக்கு உண்டான ஒரு பொறுப்பு இல்லையா? அதனால அதற்கு கூடுதலான நிதி வளர்க்கிறோம். ஏன்னா சமஸ்கிருதம் பேசக்கூடியவர்கள் எண்ணிக்கை எவ்வளவு, அதற்கான பாதுகாப்புக்கு நம்ம என்ன பண்றோம், வளர்த்தெடுப்பதற்கு என்ன பண்றோம்னு ஒரு கேள்வியை வைக்கிறாங்கல்ல, அந்த கேள்வியை எப்படி பாக்குறீங்க?
அந்த பாதுகாப்புக்கு நீங்க எல்லா செலவும் செய்யுங்க, எனக்கு அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா tamil திரும்ப இவங்க சொல்றாங்க தமிழ்நாட்டுல tamil பேசுறோம், tamil தமிழ்நாட்டுக்கு மட்டும் சொந்தமா? அவங்க பேசுறதுல அந்த அர்த்தம் தோணிக்குது. tamil இந்தியாவுக்கு சொந்தம், உலகிற்கு சொந்தம். எட்டயபுரத்துல பிறந்த ஒரு மனிதர் பாரதி, செந்தமிழ்நாடனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதலனேன்னு சொன்ன பாரதி, அடுத்து இது பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வரின் நினைவகற்றாதுன்னு பாரத நாட்டின் புதல்வனா தன்னை காட்டிக்கிட்ட பாரதி, காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரபஞ்ச கவிஞனாக மாறினாரே.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு பாரதியை கொடுத்த இந்த tamil மண்ணை, இந்த தமிழை வந்து நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் சுருக்க கூடாது. அது தமிழுக்கு ஏற்ப ஏற்படுத்தப்படுகின்ற ஒரு கேவலம், அதை நீங்க செய்யக்கூடாது.
ம். ம். ம்.
tamil இந்தியாவிற்கு சொந்தமானது, உலகிற்கு சொந்தமானது.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு மொழியாக பழந்தமிழ் இலக்கியங்கள் யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு பேசினது.
ம். ம். ம்.
எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே, அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே, அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணங்கள் வளர்ந்து சிறந்ததும் இந்நாடே, இதை வந்தனை கூறி மனதில் இருத்தி என் என் வாயுரோ வாழ்த்தேனோ, இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோன்னு பாடினது தமிழ்ல.
ம். ம்.
தமிழ்நாட்டை பத்தி மட்டும் பாடல, இந்தியாவை பத்தி பாடினாரு.
ம். ம்.
நீங்க எதுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் tamil இருக்கணும், தமிழர்கள் மட்டும்தான் தமிழர் வளர்க்கணும்னு சொல்லும் பொழுதே உங்களுடைய குறுகிய உணர்வு தான் தெரியுது.
ம்.
ரொம்ப பெரிய தவறு பிரதமர் பண்றது.
சரி. ம். சரி, இதை இதை கடந்து இன்னொரு பக்கம் சொல்றாங்கல்ல, இப்ப தமிழ்நாட்டுக்கு வர்றாரு, தமிழகத்திற்கான விஷயங்களை தொடங்கி வைக்கிறாரு, இயற்கை வேளாண் விஷயம் இன்னைக்கு நடந்திருக்கு. இன்னொரு பக்கம் அரசியலுக்காக திமுக அணி ஒரு சில விஷயங்களை கையில் எடுப்பதா சொல்றாங்களே, இப்ப மெட்ரோக்கு ஒப்புதல் வழங்கப்படலை, உடனே அது முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி இவங்க போராட்டத்துக்கு உடனே பிரதமர் வராருன்னு ஒரு அரசியலுக்காக அதை பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க திரு பாலச்சந்திரன்?
எங்க இயற்கை விவசாயத்துக்கு இவங்க என்ன பண்ணாங்க? சும்மா வாய் வார்த்தை சொல்லலாம் மட்டும். முதல்ல விவசாயத்துக்கு என்ன பண்ணாங்க, அதுக்குள்ள அதுக்கப்புறம் இயற்கை விவசாயத்துக்கு வரும்.
ம். இல்ல, இன்னைக்கு கூட விவசாயிகளுக்கான அந்த நிதி பதினெட்டாயிரம் கோடி இங்க வந்து அதை தொடங்கி வச்சிருக்கிறாருல, அதெல்லாம் ஒரு விவசாயிகளுக்கான ஒரு நல்ல திட்டமா பார்க்க முடியாதா நம்ம?
விவசாய மானியம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது நல்ல திட்டமா? மானியம் தப்பு இல்லை, மானியம் மட்டும் கொடுக்கறது தப்பு. இப்போ இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து நூறு வருஷமா நடந்தது என்ன? அவங்க வந்து இது கொடுத்தாங்க, இந்த ஃபுட்டு ஸ்கார்சிட்டி இருக்கக்கூடாதுன்னு ரேஷன் அரிசி கொடுக்குறாங்க.
ம்.
அதை தவிர பள்ளிக்கூடம் திறக்கிறாங்க.
ம்.
பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து என்கரேஜ்மெண்ட் கொடுக்குறாங்க.
ம்.
பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து காலை உணவு கொடுக்குறாங்க.
ம்.
நான் அடுத்த தலைமுறை பத்தி யோசிக்கிறாங்க.
ம்.
இவங்க விவசாயிகளுடைய அடுத்த தலைமுறை பத்தி என்ன யோசிச்சாங்க? இப்போதைக்கு இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சம் காசை வந்து கொடுக்குறாங்க, மானியம் கொடுக்குறாங்கிறத தவிர வேற என்ன பண்ணாங்க விவசாயத்துக்கு?
ம். ம்.
விவசாயிகளுடைய வருமானம் இரட்டிப்பாக்கப்படும் சொல்லி இந்த முதல் இந்த பிரதம மந்திரி சொன்னார்ல.
ம்.
ஆனா இந்த பிரதம மந்திரி கீழே இயங்குகின்ற Ministry of Statistics and Programme Implementation, அந்த அமைச்சர் அமைச்சகம் வந்து என்ன சொல்லுது?
ம். ம்.
விவசாயிகளுடைய ரியல் இன்கம் இந்த பதினோரு ஆண்டுகள்ல குறைஞ்சிருக்கு. இந்த ரியல் இன்கம்ங்கிறது புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
எனக்கு இன்னைக்கு முப்பதனாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி பதினாலுல எனக்கு வருமானமா இருந்துச்சுன்னு வச்சுக்குவோம்.
ம்.
வருஷத்துக்கு எட்டு பர்சன்ட் இன்ஃபிளேஷன் வச்சுக்குவோம், எட்டு பர்சன்ட் பண வீக்கம்.
ம். ம்.
அதுக்கு என்ன அர்த்தம்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல நூறு ரூபாய்க்கு நான் என்ன பொருள் வாங்க முடிஞ்சதோ அந்த பொருள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நூத்தி நூத்தி எட்டு ரூபாய்க்கு தான் வாங்க முடியும்.
ம். ம்.
ஏன்னா விலைவாசி கூடி போச்சு.
சரி. ம்.
இதே மாதிரி பதினோரு வருஷத்துல கூடினது காம்பவுண்ட் ரேட்டு. ஏன்னா நூத்தி எட்டுல இருந்து அடுத்து வந்து எட்டு பர்சன்ட், அப்ப அடுத்த வருஷம் நூத்தி பதினாறு புள்ளி ஆறு நாலு இருக்கணும்.
ம். ம். ம்.
இல்லைன்னா நூறு ரூபாய் மதிப்புல வாங்க முடியாது. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நான் முப்பதினாயிரம் ரூபாய்க்கு வாங்கின பொருளை இன்னைக்கு அறுபதனாயிரம் என் கையில இருந்தா தான் வாங்க முடியும். ஆனா என்னுடைய வருமானம் முப்பதனாயிரத்துல இருந்து நாற்பத்தஞ்சாயிரமா, தோராயமா சொல்றேன் இதெல்லாம், முப்பதனாயிரத்துல நாற்பத்தஞ்சாயிரமா கூடி இருக்கு. இவங்க எல்லாரும் வருமானத்தை கூட்டிட்டு பாத்தீங்களா, வருமானத்தை கூட்டிட்டு பாத்தீங்களான்னு சொல்றது மக்களை ஏமாத்துற கதை. அந்த வருமானம் வந்து பணவீக்கத்தை சரி செய்வதாக இருந்தால் மட்டுமே அது இரட்டிப்பாகதான் இல்லைங்கிறத சொல்ல முடியும்.
ம் ம்
எல்லாமே இது மாதிரி வந்து அரைகுறையா பொய் சொல்றது மாதிரி தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. எதுல உண்மையை பேசியிருக்காங்க? தமிழ்நாடு தமிழ்நாடு பேசுறாங்க. இந்த எப்ப பிஜேபி கவர்மெண்ட் வந்தாலும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல ரொம்ப கவனம் செலுத்தியிருக்காங்க. அது வாஜ்பாய் காலத்திலிருந்து கோல்டன் குவாட்ரிலேட்டரல் பண்ணாங்க. இன்னைக்கு வந்து விமான நிலையங்கள், இது சீ போர்ட்டு, அடுத்து வந்து நெடுஞ்சாலைகள், இதெல்லாம் கவனம் செலுத்தியிருக்காங்க.
ஓகே.
மறுக்க முடியாத உண்மை.
ம் ம் ம்
ஆனால் இவைகள் பெருகும் பொழுது ஏற்படும் பலன்கள் ஏழை எளியவர்களுக்கு போவதற்கு பதினைந்திலிருந்து இருபத்தைந்து ஆண்டுகள் பிடிக்கும்.
ம் ம் ம்
முதல்ல உடனடியா பலனடைய போறது வசதியானவர்கள் தான், அதுல சந்தேகமே கிடையாது.
ம் ம்
ஒரு பக்கம் இதை பெருக்குங்க, நான் வேணான்னு சொல்லல.
ஓகே,
ஆனா ஏழை எளியவர்களான திட்டம் ஒரே நேரத்துல தொடர்ந்து நீங்க என்ன செய்யறீங்க, அதுதான் கேள்வி. நீங்க வந்து மானியம் கொடுக்கறத தவிர அவருடைய வாழ்வாதாரம் பெருகுவதற்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க சொல்லட்டும்.
சரி.